குருவே சரணம். நான் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அங்கே அழகான பூங்காக்கள்லாம் அமைச்சிருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. நல்லா பசுமையாக ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது. மனம் நிம்மதி அடைஞ்சது. அந்த இடத்துல இருக்கிற செடி கொடிகளெல்லாம் பார்க்கின்ற போது, அங்கே இருக்கிற பூக்களை எல்லாம் பார்க்கின்ற போது, அந்த நந்தவனத்துக்குள் இருக்கிற அந்த அழகு நிறைந்த துளசி செடிகள் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்தது. இதில் பல பேர்கள் அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அதில் ஒரு சிலர்கள் மட்டும் ஆண்களாயினும் பெண்களாயினும் அந்த செடி நுனிகளை கிள்றது, அந்த குருத்தை கிள்றது, அதில் இருக்கிற அந்த குச்சிகளை உடைக்கிறது, என்ன பண்ணுறாங்கன்னா கசக்கி கசக்கி போடுறாங்க. ஆனால் அவங்க வேறு ஏதோ ஒரு நியாயங்கள் பேசிக்கொண்டு இன்னொருத்தர் இன்னொருத்தர் பேசிக்கொண்டிருக்காங்க. அப்படி பேசிக்கின்ற போது தேவையில்லாமல் அந்த இலையை கசக்கி பிச்சு போடுவது, குச்சியை உடைத்து உடைத்து போடுவது. அப்போ இந்த மாதிரி நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் ஏராளமான இடத்துல. அதாவது ஒரு சிலர் பேசி கொண்டிருக்கும் போதே பாருங்கள், குச்சி உடச்சி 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 வைப்பாங்க. கீழே உட்காந்துட்டு பேசினாலும் சரி, நின்று உட்காந்து பேசினாலும் சரி, தொடப்பு குச்சிகளை உடைப்பது, கீழே இருக்கிற குச்சிகளை உடைப்பது, இந்த மாதிரி செய்வாங்க. சில பேர் பக்கத்தில் இருக்கிற செடிகள்லேருந்து தலையை உருவி கசக்கி போடுறது, அந்த கொழுந்துகளை கிள்ளுவது, இது போல் நிறைய பேர் செய்கிறாங்க. இதை நான் ஆராய்ச்சி பண்ணேன். இது எதனால் இப்படி பண்ணுறாங்க, இது பண்ணால் என்ன நன்மையா தீமையா, இது ஏதாவது நோய் நொடியா இவங்களுக்கு அப்படின்றத ஒரு ஆராய்ச்சி செய்தேன். அந்த ஆராய்ச்சி செய்யும்போது என்ன நடக்குது, என்ன அந்த ஆராய்ச்சியில் கிடைக்குதுன்னா, இந்த மாதிரி தேவையில்லாமல் இறைவனுடைய அனுமதி இல்லாமல் அவருடைய அனுகிரகம் இல்லாமல் நிறைய பேர் வில்வ இலை பறிப்பார்கள், அப்புறம் துளசி இலைகளை பறிப்பார்கள், தும்ப இலைகளை பறிப்பார்கள், அருகம்பிள்ளை பறிப்பார்கள். இதெல்லாம் இறைவனுக்காக இறைவனுடைய அனுமதியால் எடுப்பது. இதையும் எப்போ எடுக்கணும்? காலை நேரத்திலே எடுக்கணும், சரியா? மாலை மசங்க எடுக்கக்கூடாது. வில்வ குச்சிகள் உடைப்பது, வன்னிய குச்சிகள் உடைப்பது, எருக்கங்குச்சிகள் உடைப்பது, இது போலெல்லாம் செய்யலாம். அது இறைவனுடைய அனுமதி. அதை எப்படி எடுக்கணும்? ஒரு தூப தீபம் ஏற்றி, கற்பூரம் ஏற்றி, மஞ்ச நூலில் மஞ்சள் கொம்பு ஒன்று கட்டி அதை மரத்துக்கு கட்டி அப்படி தான் எடுக்க வேண்டும். அதுதான் முறை. அதுதான் இறைவனுக்கு சாத்தும் போது அது வேலை செய்யும். இறைவன் வியாபாரமானவன் அல்ல, இறைவன் தன்னுள் நிறைந்தவன். இப்படி தான் எடுக்கணும். ஆனால் ஒரு சில பேர் சும்மா கிள்ளி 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 போடுவாங்க. பேசுறதுக்குள்ள ஒரு செடியை முடிச்சிருவாங்க. அது வெத்தலை செடியாக இருக்கட்டும், துளசி செடியாக இருக்கட்டும், அழகு நிறைந்த செடிகளாக இருந்தாலும் சில பேர் பெருக்கிற இடத்துல தொடப்பத்தை வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ யாராவது பேசுவாங்க, அந்த தொடப்பு குச்சியை படுக்கு படுக்கு படுக்குன்னு உடச்சி உடச்சி போடுவாங்க. இதை நீங்கள் நிறைய பேர் கண்ணை மூடி நினச்சி பாருங்கள். நிறைய பேர் இந்த தவறை செய்கிறீங்க. இப்படி செய்கிறவங்க குடும்பம் எப்படி இருக்குன்னு நான் ஆராய்ச்சி பண்ணும்போது, முதல் அவங்களுக்கு தரித்திரம், பீடை, இப்படி நிறைய ஒரு மாற்றத்தை சந்திக்கிறாங்க. முதல்ல அவங்களுக்கு ஆண் பொண்ணு ஒத்துமை கிடையாது. அந்த கணவன் மனைவிக்குள்ள வசியம் கிடையாது. பணத்தில் நிம்மதி கிடையாது, மனசுலையும் நிம்மதி கிடையாது. அவங்களுக்கு பணமே தங்காது. ஏன்னா வளரக்கூடியதை உடைத்து போடுவதனால், எல்லாத்துக்கும் உதவக்கூடியதை உடைச்சி போடுவதனால் இந்த பலன். அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளும் அவர்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. தரித்திரம் பிடிச்ச மாதிரி சுத்தும். இவங்க ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்வாங்க. அதே மாதிரி அவங்களுடைய மன சந்தோஷத்தோடு மன தைரியத்தோடு எதையாவது வாங்குவாங்க, வளர்ச்சி அடைவாங்க, வீடு மண்ணு மனன்னு நல்லா யோகத்தோடு இருப்பாங்கன்னா இருக்க முடியாது. கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்காது அவங்களுக்கு. அப்போ இதுவரையிலும் அதுபோல தவறுகள் செய்திருந்தால் இனி அது மாதிரி ஒரு தவறுகளை செய்யாதீங்க. தேவையில்லாமல் குச்சிகளை உடைப்பது, தேவையில்லாத செடி கொடிகளை அழிப்பது. நிறைய பேர் பூ இருக்கு சொன்னால் அந்த கிளையவே உடைச்சிருவாங்க. அந்த பூவுக்காக கிளையவே உடைச்சிருவாங்க. அப்போ இது தவறு இல்லையா? இந்த தவறுகளை செய்தால் தன் குடும்பம் என்ன ஆகும்? தடுமாற்றம் ஆகிவிடும். இது போல தவறுகளை யாரும் செய்யாதீங்க. தயவு செஞ்சு இனி நான் உங்களுக்காக இறைவனை வேண்டுகிறேன், இனி யாரும் இது போல தவறுகளை செய்யாதீங்க. எந்த செடி கொடிகளையும் அழிக்காதீர்கள். இயற்கையே இறைவன் நிறைந்தது. குருவே சரணம்.